தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுக ஒருங்கிணைந்தது, அதிமுக ஒருங்கிணைந்தது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். அதிமுக 1972ஆம் ஆண்டு எம்ஜிஆர் ஆரம்பித்தார். கட்சி ஆரம்பித்த 5 ஆண்டுகளிலேயே ஆட்சியை பிடித்தார். ஏறத்தாழ 10 ஆண்டு காலம் தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தார். 77ஆம் ஆண்டு இவர் முதலமைச்சரானார். 87ஆம் ஆண்டு காலமானார். இவர் மறைவுக்கு பிறகு அதிமுக இரண்டு பிரிவாக பிளவுபட்டது. எம்ஜிஆருடைய மனைவி ஜானகி அம்மாள் தலைமையில் ஒரு அணியாகவும், கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் செல்வி ஜெயலலிதா தலைமையில் ஒரு அணியாகவும் பிளவுபட்டது. இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டது. இரண்டு அணிகளும் தனித்தனியாக தேர்தலை சந்தித்தன. ஆனால் படுதோல்வி அடைந்தன. தேர்தலுக்கு பிறகு இரண்டு அணிகளும் ஒருங்கிணைக்கப்படுமா என்ற ஒரு கேள்வி எழுந்தது. செல்வி ஜெயலலிதா 29 தொகுதிகளில் போட்டியிட்டு சட்டசபை எதிர்க்கட்சி தலைவரானார். ஆனால் ஜானகி அம்மாள் தான் போட்டியிட்ட சொந்த தொகுதியிலேயே டெபாசிட் இழந்தார். தேர்தலுக்கு பிறகு ஜானகி அம்மாள் அரசியலில் இருந்து விலகுவதாக அறிவித்தார். வயது மூப்பின் காரணமாகவும் மக்கள் தன்னை நிராகரித்து விட்டதாகவும் கருதினார். செல்வி ஜெயலலிதாவே அதிமுகவின் உண்மையான அரசியல் வாரிசு, எம்ஜிஆரின் அரசியல் வாரிசு என்று கருதி ஜானகி அம்மாள் தன்னுடைய அணியை ஜெயலலிதா தலைமையில் ஒருங்கிணைத்துவிட்டு அரசியலில் இருந்து விலகினார். செல்வி ஜெயலலிதா தலைமையில் அதிமுக ஒருங்கிணைந்தது. அதிமுகவின் பொதுச் செயலாளராக செல்வி ஜெயலலிதா பதவியேற்றார். இரட்டை இலை சின்னம் செல்வி ஜெயலலிதா கைக்கு வந்தது. 1989ஆம் ஆண்டு இது நடைபெற்றது. அதிமுக இரண்டு பிரிவாக பிளவுபட்டு கிடந்தது. தேர்தலுக்கு பிறகு மீண்டும் செல்வி ஜெயலலிதா தலைமையில் ஒருங்கிணைந்தது. இது நடந்தது 1989இல்.